வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Abaayam Thodu. எழுதியவர் Rajeshkumar. குரல் வடிவில் Veera. அத்தியாயம் ஒன்று. அந்த ஹாலில் இருந்த பத்திரிகை நிருபர்கள் அத்தனை பேரும் ஒரு வேண்டாத மௌனத்தோடு பேனாவும் பேப்பருமாய் கேமராவும் கையுமாய் நடிகை நீலாம்பரிக்காக காத்திருந்தார்கள். ராஜாஜி நகர் ஐந்தாவது அவென்யூவில் இருந்த நீலாம்பரியின் பங்களாவில் அந்த பிரஸ்மீட் ஏற்பாடாகியிருந்தது. பிரஸ்மீட் நடக்க இருந்த ஹாலுக்கு நேர் மேலே இருந்த அறையில் நீலாம்பரி தன்னுடைய கணவன் ஹேமந்த் குமாரோடு நிருபர் கூட்டத்துக்கு புறப்பட தயாராக இருந்தாள். முகத்தில் சுத்தமாய் மேக்கப் இல்லை. லேசான பவுடர் பூச்சோடு பிரிண்டட் சில்க் சேலையில் ஒரு மலிவு விலை தேவதை போல் தெரிந்தாள். ஒரு சினிமா ஹீரோவைக் காட்டிலும் அழகாயிருந்த கணவரிடம் கேட்டாள், புறப்படலாமா? அவன் சிரித்தான். நான் ரெடி. நான் எடுத்திருக்கிற முடிவுல உங்களுக்கு வருத்தம் ஏதும் இல்லையே? நோனோ, இனிமே நீ சினிமாவில் நடிக்கிறதும் நடிக்காததும் உன்னோட இஷ்டம். இஷ்டப்பட்டா நீ நடிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். The ball is in your court, choice is yours. நீ எப்படி முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம். நீலாம்பரி புன்னகைத்தாள். நடிப்பு எனக்கு பிடிச்ச விஷயம்தான். ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு அதை தொடரணுமான்னு யோசிக்கிறேன். வீட்டையும் உங்களையும் கவனிச்சுக்கிறது தான் இனிமே என்னோட வேலை. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் குடும்ப வாழ்க்கையில கிடைக்கிற நிம்மதி வேற எங்கேயும் கிடைக்காது. உன்னோட எண்ணம் அதுவாயிருந்தா அப்படியே முடிவெடுத்துரு. இப்போதைக்கு பணம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சிங்கப்பூர்ல நான் நடத்திட்டு வர அத்தனை பிளான்களும் அமோகமா போயிட்டு இருக்கு. நான் அங்க இல்லாம போனா கூட நிர்வாகம் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை போய் அக்கவுண்ட்ஸுகளை பார்த்துக்கிட்டா கூட போதும். எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ், தப்பு பண்ணாது. இனிமே நீ சம்பாதிக்க வேண்டியதில்லை. என்னோட சம்பாத்தியமே போதும். நடிக்க இஷ்டமில்லைங்கிற முடிவை இன்னைக்கு கூட்டியிருக்கிற இந்த பிரஸ்மீட்லயே சொல்லிடு. இருவரும் சுழன்று இறங்கும் படிகளில் மெதுவாய் உயரம் இழந்து பிரகாசமான புன்னகையோடு நிருபர்களை நெருங்கினார்கள். வணக்கம். கேமராக்கள் பிளாஷ் மின்னல்களை வாரி இறைத்தன. வயதான நிருபர் ஒருவர் எழுந்து கண்ணாடித்தாளில் சுற்றப்பட்ட பொக்கேயை நீட்டினார். பத்திரிகை உலகத்தின் சார்பாக உங்கள் மணவாழ்க்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி. சேட்டிலைட் டிவிக்காரர்கள் வீடியோ கேமராக்களை இயக்க உஷ்ணமான வெளிச்சம் நீலாம்பரி ஹேமந்த்குமார் உடம்புகளை மினுமினுப்பாய் குளிப்பாட்டியது. இருவரும் நாற்காலிகளில் சாய்ந்ததும் ஒரு நிருபர் எழுந்து கேட்டார், இந்த திடீர் பிரஸ்மீட் எதுக்காக கூட்டப்பட்டதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? நீலாம்பரி பன்னிரண்டு பல்வரிசையை காட்டி சிரித்தாள். ஷியோர், எனக்கு திடீர்னு கல்யாணம் ஆன விஷயத்த உங்களுக்கெல்லாம் முறைப்படி தெரியப்படுத்தி அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது முதல் நோக்கம். அப்புறம் இந்த கூட்டத்தின் முடிவில் இன்னொரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடப் போகிறேன். இப்பவே அதை சொன்னா என்ன? சாரி, அந்த அறிவிப்பை இப்பவே சொல்லிட்டா அதுக்கப்புறமா நீங்க கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேன், சரியா? வேண்டாம், அந்த முக்கியமான முடிவை பிரஸ் மீட் முடிவிலேயே சொல்லுங்க. இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்.
கேளுங்க. தமிழ்நாட்டில் ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு இணையான, மன்னிக்கணும், இணையானன்னு சொன்னது தப்பு, அதுக்கும் அதிகமாகவே செல்வாக்கு இருக்கு. உங்க பின்னாடி ஏராளமான ரசிகர் கூட்டம். பின்னர் குழந்தை முதல் வயதான பெரியவங்க வர எல்லா தரப்பிலும் பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டுல எழுபதாயிரம் ரசிகர் மன்றங்கள் இருக்கிறதா ஒரு சர்வே சொல்லுது. வேற எந்த நடிகைக்கும் கிடைக்காத பாப்புலாரிட்டி உங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? எனக்கு தெரியல, ஏதோ கடவுளோட அனுகிரகம். நிருபரிடம் ஹேமந்த் குமார் குறுக்கிட்டான். உங்க கேள்விகளுக்கான பதில நான் சொல்லலாமா? சொல்லுங்க சார். பொதுவா சினிமாவில் நடிக்கிற பெண்களை மோசமான கண்ணோட்டத்தோட பாக்கறது தான் இந்த சமூகத்தோட பழக்கம். அப்படிப்பட்ட சமூகத்தில் சினிமா உலகிலும் ஒரு பெண் ஒழுக்கமா வாழ முடியுமான்னு உணர வச்சது நீலாம்பரி தான். எந்த படத்திலும் இதுவரைக்கும் ஆபாசமா நடிச்சதில்ல, ஹீரோவை கட்டிப்பிடிச்சு டூயட் பாடினதில்ல. நீலாம்பரி ஒப்புக்கிட்டு நடிச்ச எல்லா பாத்திரங்களும் நிஜ வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை போய் தொற்றிருக்கு. எல்லாத்துக்கும் மேலா நீலாம்பரி கிட்ட ஒரு நடிகைக்கு இருக்க வேண்டிய சாகசம் இல்ல, பந்தா இல்ல. யார் உதவின்னு போய் நின்னாலும் பணத்தை அள்ளித்தர தயாள குணம் அவருடைய புகழ்ச்சிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். நீலாம்பரிய பத்தி லேட்டஸ்ட் சர்வே ஒன்னு என்ன சொல்லுது தெரியுமா? என்ன சொல்லுது? தமிழ்நாட்டுல ஒவ்வொரு வீட்லயும் யாராவது ஒருத்தராவது நீலாம்பரியோட ரசிகரா இருக்காங்களாம். போன வருஷம் பொங்கலுக்கு நீலாம்பரியோட உருவம் பொறித்த பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும் பத்து லட்சத்துக்கும் மேல விற்பனையாகி இருக்கான். நீலாம்பரி கணவனை பார்த்து புன்னகையோடு கையமர்த்தினாள். ஜனங்க என் மேல பிரியம் வச்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க சொல்றது அதிகம்தான். நான் உங்க மனைவி ஆயிட்ட காரண
Sample complete. Ready to continue?